நமஸ்காரம், வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து அகோபிலத்தில் பாகவத மேளா நடக்கிறது. ஸோ இந்த பாகவத மேளா தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தோம்னா இப்போ நம்ம வந்து ஸோ இந்த பில்கிரிமேஜ் இந்தியா ஆலப்புழை சுரேஷ் பாகவதர் அவங்கெல்லாம் இணைஞ்சு அகோபில பா பாகவத மேளா நடத்துகிறாங்க. ஸ்ரீ கான்பூர் த மகாதேவ பாகவதர் குருநாதர் அவங்களோட இதில் நடத்துறது. எண்பதாவது வருட நாம சங்கீர்த்தன சேவையின் துவக்க விழா மற்றும் மகோத்சவம் மற்றும் ஒன்பது தொண்ணூத்தோரு வயது ஆரம்ப விழா அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. என்ன தேதியில் நடக்குதுன்னா நவம்பர் அஞ்சு ஆறு ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அகோபிலத்தில் நடக்கிறது. கீழே வந்து அந்த ஆசிரமத்தில் நடக்கிறது. ஸோ அவங்களோட ஷெட்யூல் ப்ரோக்ராம் இல்லாமல் போட்டிருக்காங்க. ஸோ அந்த ப்ரோக்ராமுக்கு வந்து எல்லோரும் போய் கலந்துக்கலாம். அகோபிலத்துலேயே நடக்கிறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸோ அஞ்சாந்தேதி என்ன ப்ரோக்ராம்னு போட்டிருக்கா. ஸோ அஞ்சாந்தேதியில் வந்து காலையிலேருந்து ப்ரோக்ராம் ஏழுலேருந்து ஒம்பதே முக்கால் இருக்குது, பத்துலேருந்து ஒன்று இருக்குது, ஒன்றே கால்லேருந்து மூணே முக்கால் வரைக்கும் இருக்குது, மூன்றரைலேருந்து அஞ்சரை வரைக்கும் இருக்குது, ஆறுலேருந்து எட்டரை வரைக்கும் இருக்குது, ஒம்போதுலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு காலையில் ஆரம்பித்து நைட்டு வரைக்கும் ப்ரோக்ராம் இருக்குது, மிட் நைட் வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இது ஆறாந்தேதி ப்ரோக்ராம். ஆறாந்தேதியிலையும் மா காலையில் ஏழரை மணிக்கு ஆரம்பித்து ஏழரைலேருந்து பத்தரை ப்ரோக்ராம் இருக்குது. பத்தே கால்லேருந்து பன்னெண்டே கால், பன்னெண்டரைலேருந்து ரெண்டரை, ரெண்டே முக்கால்லேருந்து நாலே முக்கால், அஞ்சுலேருந்து ஏழு, ஏழே கால்லேருந்து ஒம்போதரை, ஒம்பதே முக்கால்லேருந்து ஒன்று நாற்பத்தஞ்சு விடிகாத்தால் வரைக்கும் ப்ரோக்ராம் இருக்குது. அஞ்சு ஆறு ஏழு எட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இது வந்து நான் இந்த மாதிரி நாலு நாளுமே ப்ரோக்ராம் இருக்குது. அஞ்சு ஆறு ப்ரோக்ராம் தான் இதில் கொடுத்துருக்கா. மீதியெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் அங்கே போய் கூட. ஸோ போகிறதுக்கு பிளான் பண்ண முடிஞ்சோ போயிட்டு வாங்கோ. ஸோ அகோபில பாகவத மேளா நவம்பர் அஞ்சு ஆறு ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இதில் வந்து என்னென்ன அகோபிலத்தில் நவ நரசிம்மர் இருக்கா, நீங்கள் தரிசனம் பண்ண முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லேருந்து எப்படி ட்ரெயினில் புறப்பட்டு வரலாம் அப்படிங்கிற தகவலும் இவா சொல்லியிருக்கா. ஸோ இதில் பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியின் பரிபூர்ண கிருபையினாலும் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ சங்கராச்சாரிய சுவாமிகள், சிருங்கேரி சாரதா பீட ஜெகத்குரு சங்கராச்சாரிய சுவாமிகள், ஜுவாலா பிரயோக சென்ட்ரல் ட்ரஸ்டை சேர்ந்த ஸ்ரீ ஸ்ரீ we Sridhar Guruji மற்றும் அனைத்து குருமார்களின் ஆசீர்வாதத்தாலும் பாகவத மேளா முதல் முறையாக ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஸ்ரீ அகோபிலத்தில் அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஆகிய தேதிகள் நடக்க உள்ளது. இதுதான் ஃபஸ்ட்டு நடக்கிறது. இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களிலிருந்து பாகவத பெரியவர்கள் மேற்கண்ட நிகழ்ச்சி நிலையின்படி நாம சங்கீர்த்தனத்தில் நடத்த உள்ளனர். ஸ்ரீமன் நாராயணன் இதை பற்றி நிறைய தகவல்லாம் போட்டிருக்கா, சூப்பராக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இவ எப்படி வர்றதுங்கிறதும் சில பேர் ரூட்லாம் போட்டிருக்கா. ஸோ அது கொஞ்சம் பார்ப்போம். பாருங்க, கேரளா, கோவை, ஈரோடு, திருச்சி, மதுரை, கும்பகோணம் மற்றும் தஞ்சாவூர் பகுதியிலிருந்து வரும் பக்தர்கள் பாகவர்கள் நவம்பர் நாலு ஐந்து கடப்பா வருவதற்கு Kanyakumari Pune express train number ஒன்று ஆறு மூணு எட்டு ரெண்டு பயன்படுத்திக்க சொல்கிறான். ஸோ அதுக்கப்புறம் மேளா முடிந்து திருப்பி செல்ல இதே வண்டியில் கடப்பாலிருந்து ஒன்று ஆறு மூணு எட்டு ஒன்று Pune to Kanyakumari express reserve reserve செய்து கொள்ளலாம்னு சொல்கிறான். இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ட்ரெயின் கிடச்சுன்னா கண்டிப்பாக வந்துருங்க. அதே மாதிரி இதில் பார்த்து சென்னையிலேருந்து வரும் பாகவதர்கள் சென்னை டு மும்பை என்ற ட்ரெயின் கடப்பா வரை வந்து நவம்பர் நாலு ஐந்து தேதிகள் ரிசர்வ் செய்து கொள்ள வேண்டும். கடப்பாலிருந்து சென்னை திரும்பி செல்ல அது வந்து இன்னொரு ட்ரெயினும் போட்டிருக்கா, ரெண்டு ரெண்டு ஒன்று அஞ்சு ஏழு. பெங்களூர்லேருந்து வரும் பக்தர்களுக்கு தனியாக சொகுசு பேருந்து அகோபிலம் வரை திரும்பி சேருவது வர சென்று திரும்பி வர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதுக்குண்டான கட்டணத்தை தெளித்து அறிவித்த பின் மேளாவில் கலந்து கொள்ளும் பக்தர்கள் ரூ ஐயாயிரம் உடனே செலுத்தி தங்கள் பெயர், வயது விவரத்தை ஆதார் கார்டுடன் பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஐந்து நாட்கள் மூன்று வேளை உணவு, காப்பி மற்றும் மூன்று நகர்கள் த நபர்கள் தங்கும் ஏசி அறை, கடப்பாலிருந்து அகோபிலம் மற்றும் திரும்பி கடப்பா வந்து சேர வேன், மினி பஸ் கட்டணம் சேர்த்து ஒரு ஆளுக்கு பதிமூணாயிரம் நிர்ணயிக்கப்பட உள்ளது. ரயில் டிக்கெட் அவரவர் வர புக்கிங் செய்து கொள்ளவும். ஸோ பயணத்திற்கு வர இயலாதவர்களுக்கு எந்த காரணத்துக்கோசரம் ரூ ஐயாயிரம் திருப்பி தர மாட்டாது. இதெல்லாம் போட்டிருக்கா. ஸோ இதெல்லாம் வந்து ஏற்பாடு ஆகிருக்கு. ஸோ இதை வந்து போக விருப்பப்படுறவா போய் இதில் கலந்துக்கலாம். நன்றி, வணக்கம்.